பூனேல ஆட்டோல எல்லாமே மீட்டர் ப்ரைஸ் தான் வாங்குறாங்க. நம்ம இப்போ வந்து ஆகா கான் பேலஸ்ல இருக்கோம். உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆகா கான் பேலஸ் பார்த்தீங்கன்னா சுல்தான் முகமது ஆகா கான் 3 அந்த மன்னர் வந்து தான் இந்த ஆகா கான் பேலஸை பில்ட் பண்ணாரு. இந்த ஆகா கான் பேலஸ் பார்த்தீங்கன்னா 1892 ஆண்டு வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. நியர்லி இந்த பேலஸை கட்டி முடிக்க அவங்களுக்கு வந்து 1,00,000 ஆட்கள் தேவைப்பட்டது. அதுவும் 5 வருஷத்துலேயே இந்த பேலஸை முடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இங்கே ஆகா கானில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃபீ வந்து 20 ருபீஸ் வாங்குறாங்க. இதுலேயும் வந்து யூபிஐ கோடு பேமெண்ட் இருக்குது. அது மூலமாக தான் என்ட்ரி ஃபீ வாங்க முடியும். நான் உங்களுக்கு யூபிஐ கோடு வந்து போகும்போது எக்ஸிட் ஆகும்போது அந்த இதை நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து இந்த வீடியோவை அட்டாச் பண்ணுறேன். என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கணும்லாம் தேவையில்லை, அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி உள்ளே வர்றாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பூனேலேயே எல்லா இடத்துலையும் நல்லா பண்ணுறாங்க. ஆக்சுவலாக டூரிசம் என்ட்ரி ஃபீலாம் பார்த்தீங்கன்னா QR கோட்லேயே எல்லாமே இருக்கிற மாதிரி பண்ணிக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் தான் வந்து மகாத்மா காந்தியும் மகாதேவ் தேசாய், சரோஜினி நாயுடு அவங்களெல்லாம் சிறை வச்சாங்க. இது இந்தியன் ஃப்ரீடம் மூமெண்ட்டுக்கு வந்து இந்த பிளேஸ் தான் யூஸ் பண்ணாங்க. அண்ட் இது ஒரு பிரிசனாகவும் இந்த மகாத்மா காந்திக்காகவும் உங்கள் ஒய்ஃப் கஸ்தூரிபாய் காந்திக்காகவும் அதுக்கப்புறம் சரோஜினி நாயுடு அவங்க மகாதேவ் தேசாய்க்காகவும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப வரலாற்றில் சிறப்புமிக்க இடமா இருக்குது.
இந்த மாதிரி ட்ரிப்பு நீங்களும் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஃபேமிலி ஆனாலும் சரி, ஸ்கூல் ட்ரிப் போகணுன்னாலும் சரி, குரூப்பாக போகணுன்னாலும் சரி, GnG World Trip contact பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்பாங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பரை நான் பிலோவில் கொடுக்குறாங்க. நீங்கள் பார்த்துட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேக்கேஜ் வெல் ஆர்கனைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க.